அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சிவராத்திரிக்குள் சிவன் சத்தியமாக இந்த ஒரு 5 விஷயம் உங்களுடைய வாழ்க்கையில் நடைபெறப் போகுது. நடத்தி கொடுக்கப் போகும் கிரகங்கள், கிரகங்களுடைய பெயர்ச்சி, கிரகங்களுடைய செயற்கை, இரண்டு இரண்டு கிரகங்களாக ஒன்று சேரப்போகும் கிரகங்களுடைய சேர்க்கை மற்றும் தொடர்பால் கிடைக்கப் போகின்ற பலன்களை தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்க நம்ம சேனலில். ஏற்கனவே 2026 வருடத்தினுடைய முழுமையான puthandu பலன் மற்றும் செவ்வாயினுடைய உச்ச பயிற்சியினுடைய பலன்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள். மேலும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. ஆனால் தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi Uthrattathi நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, meena ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான Guru பகவான் உங்களுடைய மீனத்திற்கு 4ஆம் வீடான மிதுனத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். ஆனால் வக்ரத்தில் இருக்கிறார். சிவராத்திரி முடிவு வரை அவர் வக்ரத்தில் இருக்க போகிறார். அப்படி ராசிநாதன் வக்ரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் Uthrattathi நட்சத்திரம், அதாவது சனிவானுடைய நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திராதி சனிவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது செவ்வாயினுடைய பெயர்ச்சி தனுசு ராசியிலிருந்து ஜனவரி 14ஆம் தேதி மகர ராசிக்கு பெயர்ச்சி அடைஞ்சார். கூடவே சூரியனும் பின்னாடியே பெயர்ச்சி அடைந்து வந்து மகரத்தில் செவ்வாயும் சூரியனும் இணைந்திருக்கிறார்கள். இரண்டு கிரகங்களும் முதல் இணைந்திருக்குது. ஸோ இந்த ஒரு நிலைப்பாடுகளில் சிவராத்திரி வரை இந்த தொடர்பு இருக்க போகுது, செவ்வாய் சூரியனுடைய தொடர்பு இருக்க போகுது. அப்போது முதல்ல இந்த Uthrattathi நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடியது இரண்டு விஷயத்தில், ஒன்று கூட பிறந்தவங்க அல்லது அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை போன்ற சகோதர ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல காரியம் ஒரு முடிவுக்கு வரும். ஒன்று, நில புலன்களால் ஒரு நன்மை உண்டு. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகமோ மாறக்கூடிய யோகமோ ஏற்படும். கவர்மெண்ட் சைட்லேருந்து ஃபேவரான விஷயம் நடக்கும். தந்தை வழியில் சொத்துக்களில் ஒரு லாபங்கள் கிடைக்கும். சொந்த தொழிலில் ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அடுத்து Rahu பகவான் உங்களுடைய மீன ராசிக்கு 12ஆம் இட கும்பத்தில் அமர்ந்திருக்கிறாரு. அவருக்கு வக்ர குருவின் பார்வை 9ஆம் பார்வை கிடைக்குது. அப்போ ராகுவோடு குருவும் சேர்கிறார். அங்கேயுமே இரட்டை கிரகங்களுடைய சேர்க்கை தொடர்பு ஏற்பட்டுச்சு. அது 12ஆம் வீடு. அப்போது பயணம், திடீர் பயணம், ஒரு வேலையில் ஒரு மாற்றம், வெகு தூரம் திடீர்னு பயணம் பண்ணுறது போன்றவை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக இந்த மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 8ஆம் பார்வையாக சிம்மத்தில் இருக்கக்கூடிய ketu வை பார்க்கிறார். அது இங்கே நிலைப்பாடு ஏற்படும்னா 6ஆம் வீட்டில். அப்போ 6ஆம் வீட்டில் ketu இருந்து அதை செவ்வாய் பார்க்கிறார். அப்போது வேலையில் வெற்றியும், வேலையில் ரொம்ப வருஷமாக இருந்த போட்டிகள், அந்த போட்டிகளில் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. அட்டன் பண்ண இன்டர்வியூவில் நீங்கள் சக்ஸஸ் ஆக போகிறீங்க.
மேலும் கடன் அப்படின்ற ஒரு பிரச்சனை அடியோடு மறைய போகுதுங்க. எதிர்பாராத அளவுக்கு திடீர்னு பண வரவுகள், பண உதவிகள் கிடைத்து கடன் பிரச்சனைலேருந்து நீங்கள் தப்பிப்பீங்க. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியான முறையில் இருக்குது. இதற்கு அடுத்தபடியாக மிக முக்கியமாக நான் சொல்லக்கூடியது, இந்த Uthrattathi நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான், இந்த சனிவான் இருக்கிறார் இல்லையா, அவர் எந்த விதமான மாற்றம் இல்லாமல் அதே ராசியில் meena ராசியில் 2027 வரை தொடர்பு இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன ஒரு நன்மை இருக்குது அப்படின்னா, எண்ணங்கள் பூர்த்தி அடையும். முக்கியமாக வேலை விஷயத்தில் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை செய்து அதில் வெற்றி காண்பீர்கள். அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமான முறையில் இங்கே இருக்குது. ஸோ இதற்கு அடுத்தபடியாக பழைய பூர்வீக சொத்துக்கள் விஷயம் அல்லது பிரிந்த பழைய உறவுகள் மீண்டும் வந்து சேர்வதற்கு, மீண்டும் உங்கள் கையில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த குருவானுடைய பெயர்ச்சி வேறு ஜூன் மாதத்தில் நடைபெறப்போகுது. அதற்கு முன்னதாக மார்ச் மாதமே, அதாவது சிவராத்திரிக்கு முன்னாக குருவான் வக்ர நிவர்த்தி அடைந்து 4ஆம் வீட்டில் வந்துடுவார். அப்போது இந்த ஒரு நிலைப்பாடும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லது இருக்குது. கல்வி, படித்த படிப்பிற்கேற்ற ஒரு வேலை, அதே நேரத்தில் கடைசி வரை படிச்சுக்கிட்டே இருக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும். படித்த மாணவர்கள் வருமானம் ஈட்டப் போகிறார்கள். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அடிக்கடி தொழிலை மாற்றுறது, வேலையை மாற்றுற நிலைப்பாடுகள் ஒரு முடிவுக்கு வரும். இப்போ நீங்கள் மாறுற இடம் உங்களுக்கு நிலையானதாக உங்களுக்கு அமையும். சரிங்களா? அது வீடாக இருக்கலாம், வேலையாக இருக்கலாம், நிச்சயமாக அது நடக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி கண்டிப்பாக Uthrattathi நட்சத்திரக்காரர்களுக்கு சிவராத்திரிக்குள் உங்களை தேடி வரப்போகும் உங்களுடைய பழைய உறவுகள் அல்லது பழைய வரவுகள், அதாவது வருமானங்கள், கொடுத்த பணம், அதே போல் பழைய சொத்துக்கள் அல்லது இழந்த வாய்ப்புகள், இது சிவன் சத்தியமாக உங்களுக்கு மீண்டும் கிடைப்பதற்கு சாதகம் அதிகமான முறையில் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ மிக முக்கியமாக இந்த சிவராத்திரி மாசி மாதத்தில் Rahu வோடு சூரியன் இணைவார் 12ஆம் வீட்டில். அப்போது திருவண்ணாமலை சென்று கிரிவலம் வருவது, சிவாலயங்களுக்கு அது குறிப்பிட்டு மலையேறி சென்று சிவனை தரிசனம் செய்வது போன்ற பழக்க வழக்கத்தை ஏற்படுத்துங்க. அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு நன்மை பயக்கும். சரிங்களா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கம்.